கண்டிப்பாக வீட்டில் இப்படி ஒரு குழந்தைங்க இருப்பாங்க, அம்மா பையன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, எனக்கு வந்து இன்றைக்கி உடம்பு முடியல. தம்பி காலைல எழுந்துச்சி மதரசா போகும்போது பார்த்தாரு, எழுந்துச்சி டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டு படுத்துட்டு வரும்போதும் பார்த்தாரு, கொஞ்சம் படுத்துருக்கேன் அப்படின்னா, என்னம்மா ஆச்சு அப்படின்னாங்க. இல்லை தம்பி கொஞ்சம் உடம்பு முடியலடா, டயர்டாக இருக்குது. சரிம்மா நீ இன்னும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுமா, நான் காலையில் டிஃபனுக்கு வந்து மேகி செஞ்சு எடுத்துக்கிறேன், மத்தியானத்துக்கு நீ வந்து தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவரே க்யூட்டாக அழகாக போயிட்டு தண்ணியை கொதிக்க வச்சு மேகி ரெடி பண்ணிட்டாரு. ஸோ இந்த மாதிரி தான் அவர் வந்து மேகி ரெடி பண்ணார். பண்ணிட்டு நானும் குழந்தைங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு தயிர் சாதம் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ எனக்கு கொஞ்சம் படுத்திருந்ததை பார்த்துட்டே இந்த குழந்தைங்க மைண்டு பாருங்கள், அம்மாவுக்கு உடம்பு முடியல, அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்மளே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என் பையன் எப்போவுமே என்னை நோட் பண்ணுற ஒரு விஷயம். அவர் வரும்போது நான் படுத்திருக்கக்கூடாது, படுத்திருந்தா என்னம்மாச்சு அப்படின்பாரு. ஃபஸ்ட்டு வந்தோடனே என்னை தொட்டு தான் பார்ப்பான், ஃபீவரா அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னாக்கா தலைவலிக்குதாம்மா அப்படின்னு கேட்பார். இல்லைடா தம்பி சும்மா தான் படுத்துருக்கேனாக்கா ஓகே, இல்லைன்னா வேறு எதாவது நான் செஞ்சு கொடுக்கவாமா அப்படின்னாரு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவர் அப்படியே சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். Thanks for வாட்சிங்.